Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
கடந்த ஆட்சியிலும் உயிரிழப்புகள் நடந்திருப்பதாகவும், அப்படி பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்திருந்தால் எத்தனை முறை ராஜினாமா செய்திருக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில வழக்கறிஞர் அணியின் ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மாவட்டம் உறையூரில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதற்கு முன்னதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா முத்தரசன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பல ஆண்டுகளாக கல்வராயன் மலையில் சாராய உற்பத்தி மற்றும் விற்பனை நடைபெற்று வருவதாகவும், இதில் வருவாய்த்துறை, காவல்துறை உள்ளிட்ட பலருக்கும் தொடர்பிருப்பதாகவும் தெரிவித்தார். கடந்த அதிமுக ஆட்சியிலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்றதாகவும், அப்படி பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்திருந்தால் எத்தனை முறை ராஜினாமா செய்திருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
இங்கு தொடர்ந்து இன்று நேற்றல்ல, ஏறத்தாழ பதினைந்து இருபது ஆண்டு காலமாக சாராயம் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கல்வராயன் மலையிலிருந்து கல்வராயன் மலை ஒரு சாராய உற்பத்தி தொழிற்சாலை இயங்குவதாக சொல்கிறார்கள். அதாவது தொடர்ச்சியாக அங்கிருந்து தான் இங்கு சாராயம் வருகிறது. அதேபோல் பாண்டிச்சேரியிலிருந்தும் சாராயங்கள் வருகிறது. இப்படி தொடர்ந்து நடைபெறு நடைபெறுகிற காலத்தில் அங்கே இருக்கிற காவல்துறைக்கு, வருவாய்த்துறைக்கு, அதே போல் மதுவிலக்கு பிரிவிற்கு இது எப்படி தெரியாமல் போனது என்பதுதான் ஆச்சரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த விசாரணையே போதுமானது தான். எதிர்கட்சிகள் அவங்க கடமைக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதன்படி சொல்கிறாங்க. முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு சொல்கிறாங்க. எடப்பாடி ராஜினாமா பண்ணால் எத்தனை ராஜினாமா பண்ணியிருக்கணும்? ஒரு ராஜினாமா இல்லை. அது அமைச்சர் முதலமைச்சராக இருந்தே இருக்க முடியாது.
பதிமூணு பேர் சுட்டுக் கொன்னாங்க.
இதில் தூத்துக்குடியில் துப்பாக்கி நடந்தது. துப்பாக்கி சூடை பற்றி எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் முதலமைச்சர்? தொலைக்காட்சியில் பார்த்தான் தெரிந்து கொண்டேன்னாரு. எந்த முதலமைச்சராவது இப்படி சொல்லுவாங்களா?